இந்த சுகரையும் பிபியும் நிரந்தரமா போக வைக்கிறதுக்கு ஒரே வழி நீங்க பாத்தீங்கன்னா, நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கே ஒரு 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, லேட் 20ஸ்ல இருக்கிறவங்களுக்கே வெயிட்னால சுகர் வர ஆரம்பிச்சு. இப்ப இந்த weight அதிகமாக ஆக அந்த சுகர் பிபி எல்லாம் வர்ற வயசும் கம்மியாயிட்டே இருக்கு. இது ஒரு சுகரால வரக்கூடிய பின்விளைவுகள், இந்த லாங் டேர்ம் பிரச்சனைகள் இந்த ஆபரேஷன் மூலமா நம்ம weight loss ஆகும், சுகர் கம்மியாகும், பிபி கம்மியாகும், கொலஸ்ட்ரால் போயிடும். இந்த weight பிளஸ் கூட வர இந்த கோமார்பிடிட்டிஸ் இது எல்லாத்தையும் இந்த ஆபரேஷனால குணப்படுத்த முடியும்.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses, apply now.
Taste Daily. Taste the Daily.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses, apply now.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க Dr. Anirudh அவர்கள். Hello sir. So இந்த மாதிரியான சர்ஜரி பண்றதால நம்மளோட டயபெட்டிக் லெவல் வந்து கம்மியாகுமா?
எஸ். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே நிறைய பேருக்கு சுகர் வியாதி இருக்கும், பிபி இருக்கும். அதுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, அவங்க லைஃப் லாங்கா மாத்திரை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் சுகருக்கும் பிபிக்கும் ஒரு பெர்மனண்டா நிரந்தரமா குணப்படுத்தக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு மருந்து மாத்திரையாலையும் பண்ண முடியாது. எல்லாமே ஒரு அளவுக்கு கண்ட்ரோல் கட்டுப்படுத்த மட்டும்தான் இந்த மருந்து மாத்திரை எடுக்க முடியும். இதை நிரந்தரமா குணப்படுத்த எந்த ஒரு மருந்து மாத்திரையும் இல்லை. ஒரு பெர்மனன்ட் லாங் டேர்ம் சொல்யூஷன் இந்த சுகரும் பிபியும் நிரந்தரமா போக வைக்கிறதுக்கு ஒரே வழி நீங்க பாத்தீங்கன்னா லாப்ரோஸ்கோபிக் மெட்டபாலிக் சர்ஜரின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இதே பேரியாட்ரிக் அல்லது மெட்டபாலிக் சர்ஜரி அதனோட ஒரு வகை. வயிறுக்குள்ள இருக்கிற இரைப்பைக்கும் சிறுகுடலுக்கும் கனெக்ஷன் கொஞ்சம் லைட்டா மாத்தி கொடுத்துட்டாலே அந்த இடத்துல ஒரு சில ஹார்மோன்கள் சுரப்பிகள் தூண்டப்படும். அந்த ஹார்மோன்ஸ் பேரு இன்கிரெட்டின்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த சிறுகுடல்ல இருக்கிற ஹார்மோன்ஸை நம்ம தூண்டி விட்டாலே அது நம்மளோட வளர்சிதை கொஞ்சம் வளர்சிதை மாற்றத்தை கொஞ்சம் ஏற்படுத்தும், மெட்டபாலிசம் ஸ்பீட் அப் பண்ணும். அந்த ஹார்மோன்ஸ் தூண்டி விட்டா weight loss ஆகும், சுகர் கம்மியாகும், பிபி கம்மியாகும், கொலஸ்ட்ரால் போயிடும். இந்த மாதிரி இந்த weight பிளஸ் weight, so weight கூட வர இந்த கோமார்பிடிட்டிஸ் இது எல்லாத்தையும் இந்த ஆப்ரேஷனால குணப்படுத்த முடியும். இப்போ நீங்க சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா இந்த மெட்டபாலிக் சர்ஜரியில லாங் டேர்ம் 10ல இருந்து 15 வருஷம் வரைக்கும் செக் பண்ணி பார்த்தாலே கிட்டத்தட்ட 70%, 60ல இருந்து 70% மக்களுக்கு சுகர் பர்மனண்டா போயிடும். அந்த மிச்சம் 20ல இருந்து 30% மக்களுக்கு ஒரு 10-15 வருஷம் கழிச்சு திருப்பி லைட்டா அது வரலாம். அதுக்கு ஒரு மாத்திரை எடுத்தாலே கண்ட்ரோல் படுத்திடலாம். ஆனா இந்த சுகரால வரக்கூடிய பின்விளைவுகள், இந்த லாங் டேர்ம் பிரச்சனைகள் இந்த ஆபரேஷன் மூலமா நம்ம தடுக்கலாம்.
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். வெயிட்னாலதான் சுகர் வந்திருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கே, ஒரு 30 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, லேட் 20ஸ்ல இருக்கிறவங்களுக்கே வெயிட்னால சுகர் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எஸ், நம்ம ஃபேமிலியில இருக்கிற எல்டர்ஸ்க்கு தான் பொதுவா அந்த சுகர் பிபி எல்லாம் வரும். ஒரு 40-50 வயசு பிளஸ் இருக்கிறவங்களுக்கு தான், 50 வயசு பிளஸ் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம பார்த்திருப்போம் பெரும்பாலும். இப்ப இந்த weight அதிகமாக ஆக அந்த சுகர் பிபி எல்லாம் வர்ற வயசும் கம்மியாயிட்டே இருக்கு இப்போ.
ஓகே.
இது ஒரு அலார்மிங் ப்ராப்ளம்.
ம்.
சுகர் அதிகமாயிடுச்சுன்னா இந்த சுகருக்கு ஏற்ற பின்விளைவுகள் நிறைய இருக்கு. கிட்னி பிரச்சனை, கண்ணு பிரச்சனை, ஒரு சின்ன புண்ணு வந்தாலும் அது ஆறாம போகிறது, கால் பிரச்சனை, நரம்பெல்லாம் மரத்து போற ப்ராப்ளம், இது எல்லாமே சுகர் ரொம்ப வருஷம் இருந்தா நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த சுகரை ஆல்மோஸ்ட் பெர்மனண்டா கியூர் பண்றதுக்கு ஒரே வழினா இந்த மெட்டபாலிக் சர்ஜரி. அதுக்குன்னு ஒரு பிளட் டெஸ்ட் இருக்கு. அந்த பிளட் டெஸ்ட் பேரு சி பெப்டைடு. அது அந்த பேஷண்ட்டுக்கு பாசிட்டிவ்னு வந்துச்சுனாலே கண்டிப்பா இந்த சுகரை நம்ம குணப்படுத்தலாம்.
ஓகே.
இது இந்த 3-4 சின்ன ஹோல்ஸ் மூலமாவே நீட்டா பண்ணிடலாம். ஸோ நம்ம எல்லாரும் இது ரொம்ப பெரிய ஆப்ரேஷன் நினைச்சுப்பாங்க. கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த ஆப்ரேஷன், அதனால தான் நிறைய பேர் பண்றது இல்லை. பட் அந்தந்த சென்டர்ல எங்க இது ரெகுலரா பண்றாங்களோ பண்ணா மேக்ஸிமம் இந்த பேஷண்ட்ஸ் 1 to 2 days தான் ஹாஸ்பிட்டல்ல இருக்க வேண்டியதா இருக்கும். எல்லாம் சின்ன ஹோல்ஸ்ல பண்றதுனால 5 days to 1 வீக்ல அவங்க வேலைக்கே திருப்பி போகலாம். முதல் 2 வாரத்துக்கு கொஞ்சம் லிக்விட் diet ல தான் இருக்கணும். மற்றபடி அவங்க எல்லா லைஃப் ஸ்டைல் எல்லாம் நார்மலாவே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது முந்தி நினைச்ச மாதிரி ரொம்ப ஒரு பெரிய பயப்படுற அளவுக்கு பண்ற ஒரு ஆப்ரேஷன் இல்லை. அட் the same time இது ஒரு சின்ன லைப்போசக்ஷன் மாதிரி, ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி மாதிரி ஒரு சின்ன விஷயமும் இல்லை. இது கண்டிப்பா ஒரு பெரிய ஆப்ரேஷன் தான். ஆனா இது ஈஸியா சேஃபா பண்ணக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் தான்.
ஸோ இந்த சர்ஜரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல் இன் ஒன் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்யூஷனாக இருக்கும் எல்லாருக்குமே.
கரெக்ட்.
ஸோ ஸ்கார்லெஸ் சர்ஜரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அந்த சர்ஜரினா என்ன அப்படின்னு. ஸோ அதை பத்தி.
ஸோ ஸ்கார்லெஸ் சர்ஜரிங்கிறது one of the latest advances laparoscopic சர்ஜரியில். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வயிறுல ஆப்ரேஷன்னா, இப்ப கூட நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா கஷ்டமான ஆப்ரேஷன், வயிறுல பண்ணக்கூடிய ஆப்ரேஷன்லாம் பெருசா அறுத்து தான் பண்ணுவாங்க. லேப்பரோட்டமின்னு சொல்லுவாங்க. பெருசா ஓபன் பண்ணி ஒரு பெரிய வெட்டு இருக்கும் வயிறுல. அந்த காலத்துல அதிகமா பண்ணாங்க, இப்ப கொஞ்சம் கம்மி தான். ஆனாலும் நிறைய பெரிய ஆப்ரேஷன்ஸ் பெருசா அறுத்து தான் பண்ணுவாங்க. லேப்ரோஸ்கோபிங்கிறது நுண்துளை அறுவை சிகிச்சை, சின்ன ஹோல்ஸ் மூலமா அதே ஆப்ரேஷன் பண்றது. அது கடந்த ஒரு 30-40 வருஷம் இந்தியால பிக்கப் பண்ணதுல இருந்தே அது ரொம்ப காமன் ஆயிடுச்சு இப்போ. ஸோ வயிறுல அதே ஆப்ரேஷன் பெருசா அறுத்து பண்ணாம சின்ன ஹோல்ஸ்ல பண்றாங்க. இப்ப இது லேட்டஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஸ்கார்லெஸ் அல்லது சிங்கிள் இன்சிஷன் சர்ஜரின்னு சொல்லுவாங்க.
இதே ஆபரேஷன் வெறும் தொப்புள் மூலமா மட்டும் ஒரு சின்ன வெட்டு தொப்புள் சுத்தி போட்டு அது வழியா மட்டும் பண்றது. இது பேர் தான் ஸ்கார்லெஸ் சர்ஜரி. ஸோ வெளியில பெருசா தழும்பே தெரியாது. கொஞ்ச நாள் போக போக அந்த தொப்புள் சுத்தி இருக்கிற சின்ன தழும்பு தான் தெரியும். இது பேர் தான் ஸ்கார்லெஸ் சர்ஜரின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த தொப்புள் தவிர வேற எந்த ஒரு ஸ்காரும் பெரிய தழும்பும் தெரியாத ஒரு ஆப்ரேஷன் இது. இது one of the latest technology. இது வழியா நம்ம இந்த weight loss மெட்டபாலிக் அல்லது பேரியாட்ரிக் சர்ஜரி கூட ரெகுலரா பண்றோம்.
ஓகே.
ஸோ நீங்க இந்த பேஷண்ட்ஸ் ஒரு 20-30 கிலோ குறைச்சதுக்கு அப்புறம் அந்த தழும்பு எங்க போச்சுன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. அவங்களுக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்கன்னு கூட அவ்வளவு ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. இது பேர் தான் ஸ்கார்லெஸ் சர்ஜரி. லேப்ரோஸ்கோபிக்கு கம்பேர் பண்ணா அதோட பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, எஸ், தழும்பு தெரியாதது மட்டும்தான். மற்றபடி ரிசல்ட் எல்லாம் ஆல்மோஸ்ட் சேம் தான்.
ஸோ இந்த சர்ஜரி, அதாவது ஒபீஸ்க்காக பண்ற சர்ஜரி, இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ நான் ஒரு 10 kg வந்து அதுல குறைச்சிட்டேன் அப்படின்னா திருப்பியும் நான் வந்து கூடுறதுக்கு சான்ஸ் இருக்கா?
எஸ், பொதுவாகவே நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு பேஷண்ட்டுக்கும் நம்ம இந்த சர்ஜரி பண்ணாலும் சரி, மெடிசன்ஸ் கொடுத்தாலும் சரி, இந்த diet எக்ஸசைஸ் ரெகுலரா பண்ணாம ஒரு நிரந்தரமா ஒரு long term weight loss attain பண்ண முடியாது. ஸோ என்னதான் நம்ம சர்ஜரி பண்ணாலும் அவங்க லைஃப் ஸ்டைல் அவங்க மாத்தலைன்னா, போதிய அளவுக்கு எக்ஸசைஸும் diet ல கவனம் காட்டலன்னா கண்டிப்பா weight கெயின் ஆகிறதுக்கு ஒரு சின்ன சான்ஸ் உண்டு. ஒரு 30 கிலோ குறைச்சதுக்கு அப்புறம் ஒரு 1 or 2 years கழிச்சு கண்டிப்பா ஒரு 4-5 கிலோ அவங்க திருப்பி கூடுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே.
ஆனா ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அதோட அதிகமா கூட அவங்க கெயின் ஆகலாம். அதனால்தான் நம்ம இந்த ஆப்ரேஷன் பண்ணாலும் diet எக்ஸசைஸ் அவங்க ஃபாலோ பண்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதை ஃபாலோ பண்ணாலே ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைச்சிடும். ஸோ அது ஒரு லைஃப் ஸ்டைலா அவங்க மாற்ற வேண்டியதா இருக்கும்.
ஸோ நான் ரீசெண்டாக ஒருத்தவங்க மீட் பண்ணப்போ அவங்க அந்த சர்ஜரி பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் கேட்டேன் இன்டேக், அதாவது நீங்க சாப்பிட்ற ஃபுட்டை திருப்பியும் நீங்க எக்ஸ்ட்ரா சாப்பிட முடியுதா அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அவங்க ஆக்சுவலாக நிறைய சாப்பிட்ற ஒரு ஆள். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் என்னால் சாப்பிடவே முடியல, கரெக்டா அந்த ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல. ஸோ அதை வந்து ஒரு சைடு எஃபெக்டா நாங்கள் பார்க்கலாமா?
கண்டிப்பா இந்த ஆப்ரேஷன் பண்றதே ஒண்ணு நம்ம அந்த மெட்டபாலிசம் மாத்துறதுக்கு, வளர்சிதை மாற்றம், அது ஒண்ணு. ரெண்டாவது ஸ்டமக் கெப்பாசிட்டியும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு, ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பா அவங்க பொதுவா சாப்பிட்ற நார்மலா சாப்பிட்ற அளவுக்கு கம்மியா தான் அவங்களால சாப்பிட முடியும். அதுக்கு தான் இந்த ஆப்ரேஷன் நம்ம பண்றோம்.
ஓகே.
ஆனா என்ன இதுல பியூட்டினா அவங்க அதுக்குள்ள ஃபுல் ஆயிடுவாங்க. அதுக்கு ஏத்த நியூட்ரிஷன், அதுக்கு ஏத்த சத்து பொருள்லாம் அவங்க உடம்பு அதுல இருந்து உறிஞ்சிக்கும். ஏன்னா பொதுவாகவே இந்த உடல் பருமன் உள்ளவங்களுக்கு அவங்க உடம்புல அந்த சத்து பொருளை ரொம்ப அதிகமா உரியக்கூடிய தன்மை இருக்கு. அவங்க அதனாலதான் கொஞ்சம் சாப்பிட்டாலே அவங்க ஃபுல் ஆயிடுவாங்க. அதுக்கு தேவையான அவங்க அந்த சத்து பொருளும் அந்த உடம்புலயே அது உறிஞ்சிரும்.
இது இல்லாம ஒரு சில சத்து பொருட்கள் அந்த அளவுக்கு உடம்புல சேராது, மெயினா புரோட்டீன்ஸும் விட்டமின்ஸும். ஸோ எஸ், இந்த ஆப்ரேஷன் பண்ணா பொதுவாக அந்த பேஷண்ட்ஸ் அதிகமா புரோட்டீன் எடுக்க வேண்டியதா இருக்கும். புரோட்டீன் சப்ளிமெண்ட்ஸ் மூலமா அதிகமா அவங்க எடுத்துக்கலாம். Protein powder, protein supplements gym போறவங்க எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். போதிய அளவுக்கு நான்வெஜ் அவங்க சாப்பிடலனாலும் ப்ராப்ளம் ஆகும். ஸோ இந்த நான்வெஜ், எக் இல்லை புரோட்டீன் உள்ள வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக அவங்க எடுத்துக்க வேண்டியதா இருக்கும். ஸோ போதிய அளவுக்கு diet ல ப்ரோட்டீன்ஸ் ரெகுலரா எடுத்துக்கணும். மேபி ஒரு vitamin pill, simple vitamin capsule daily எடுத்துக்க வேண்டியதா இருக்கலாம். இது எடுத்தாலே அவங்க தேவையான சத்தெல்லாம் அவங்க உடம்புல சேர்ந்துரும். ஒரு அளவுக்கு மீறி மேபி ஒரு 1 இயர் இல்லை 2 இயர்ஸ் இந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் சம்டைம்ஸ் அந்த அளவு கொஞ்சம் அதிகமாகும். அவங்க சாப்பிட்ற அளவுக்கு மெது மெதுவா அதிகமாகும். அப்பதான் அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். முந்தி மாதிரி அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திருப்பி அந்த weight ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். அது ஒரு லைஃப் ஸ்டைலா அவங்க மாத்திக்கணும். diet ல கவனம் காட்டணும் அவங்க. ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா எஸ், வெயிட்டுக்கும் சுகருக்கும் எப்பவுமே ரொம்ப ஒரு கனெக்ஷன் உண்டு. weight அதிகமா உள்ளவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னு ஒரு கண்டிஷன் வரும். அவங்க உடம்புல இருக்கிற அந்த இன்சுலின்ங்கிற ஒரு ஹார்மோன், அந்த ஹார்மோனாலதான் சுகர் கண்ட்ரோல்ல வரும். இந்த ஹார்மோன் போதிய அளவுக்கு உடம்புல இருந்தாலும் அது வேலை செய்யாது. ஏன்னா உடம்புல இருக்கிற அந்த அணுக்கள் எல்லாம் அதுக்கு ரெசிஸ்டன்ட் ஆயிடும். போதிய அளவுக்கு அந்த ஹார்மோனை வேலை செய்ய கூடாது. ஸோ சுகரும் அதிகமாகும். சுகர் அந்த இன்சுலின் அதிகமாயிடுச்சுனாலே உடம்புல வெயிட்டும் அதிகமாகும். ஸோ வெயிட்டும் அதிகமாகும், சுகரும் அதிகமாகும். அதனாலதான் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால இந்த ஒரு கனெக்ஷன் உண்டு. ஸோ இதுக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் நீங்க diet ல பாத்தீங்கன்னா போதிய அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் கம்மி பண்ணிக்கணும். அதுவும் சிம்பிள் கார்போஹைட்ரேட்ஸ், சுகர் உள்ள ஐட்டம்ஸ், அரிசி உள்ள ஐட்டம், இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கணும். நாங்க எப்பவுமே பேஷண்ட்ஸ்க்கும் அதான் சொல்லுவோம், உங்களுக்கு பிடிச்சதை நீங்க சாப்பிடுங்க. அது அவ்வளவு ஹெல்த்தியா இருந்தாலும் அளவோட எப்பயாவது சாப்பிடுறது தப்பே இல்லை. அது நீங்க அவாய்ட் பண்ணியே ஆகணும்ன்றது நாட், அது ப்ராக்டிக்கல் இல்லை. அவாய்ட் பண்ண யாருமே சொல்ல, பட் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்றது தான் பெஸ்ட். அளவோட எப்பயாவது சாப்பிட்டா ஓகே.
ஓகே.
பட் இந்த simple carbohydrates, sugar and rice items, sweet items, liquid கேலரிஸ்னு சொல்லுவாங்க. ஸோ சுகரி ட்ரிங்க்ஸ், இந்த ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட், இதுலெல்லாம் weight அதிகமாகிறதுக்கும் சான்ஸ் உண்டு, சுகரும் அதிகமாகிறதுக்கு சான்ஸ் உண்டு.
ஓகே சார், weight பத்தியா இருக்கட்டும், ஸோ சர்ஜரி பத்தியா இருக்கட்டும், அவேர்னஸ் இல்லாதவங்களுக்கு கூட ரொம்ப கிளியரா வந்து சொல்லியிருக்கீங்க. Thank you so much.
Thank you very much.